ஏசாயா நாற்பத்தி ஆறு மூன்று நான்கு ஆகிய வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அவர் நம்மை தாங்குகிறவராய் இருக்கிறார், நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார், நம்மை சுமப்பவராய் இருக்கிறார், நம்மை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். எப்போதுலேருந்து? தாயின் கர்ப்பத்திலே உற்பத்தி ஆனது முதல் அவர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். ஒரு குழந்தை பூமியில பிறந்த உடனே யார் கையில ஏந்துறாங்க? ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறந்த உடனே யார் பிரசவம் பார்க்குறாங்களோ அவங்க தான் அந்த குழந்தைய முதல்ல கையில ஏந்துறாங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் உ உறவினர்கள் கையில அந்த குழந்தைய கொடுக்குறாங்க எடுத்துட்டு போய். அப்பாவோ பாட்டியோ தாத்தாவோ யாரோ ஒருத்தர் அந்த குழந்தைய கையில ஏந்தி கொள்கிறார்கள். ஆனா தாயின் இடத்துல உடனே கொண்டு வந்து கொடுப்பதில்லை. ஏன்னா அந்த பிரசவத்துக்கு பிறகு தாய் கொஞ்சம் பலகீனமா இருப்பா. அந்த சமயத்துல குழந்தைய அவங்க கிட்ட கொடுக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தாய் அந்த குழந்தையை ஏந்தி கொள்வாள். அதுக்கு முன்னாடி யார் ஏந்துறதுன்னா, யார் பிரசவம் பார்க்குறாங்களோ, ஒரு நர்ஸோ டாக்டரோ, அவங்க தான் அந்த குழந்தைய கையில முதல் முதல்ல ஏந்துவாங்க இல்லையா? ஆனா நம்ம இந்த பூமியில பிறப்பதற்கு முன்னாடியே முன்னாடியே தாயின் கர்ப்பத்தில இருக்கும் போதே அவர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். யாரு? கர்த்தர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். அதற்கு நம்ம எவ்வளவு பாக்கியவான்களா இருக்கிறோம் இல்லையா? உன்னை தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். அப்பொழுதே அவர் நம்மளை ஏந்தி கொண்டு நம்மை தாங்கி கொண்டு இருக்கிறார். ஒரு தாயோடைய கையில பிள்ளை இருக்குதுன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கீழே விட்டுட மாட்டாங்க இல்லையா? எந்த ஒரு பயமும் இல்லாமல் தன்னுடைய கா தாயின் கரங்கள்ல இருக்கும். அப்படி போல கர்த்தர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார். நம்ம அவருடைய கரங்கள்ல இருக்கும்போது நம்ம எதுக்கும் பயப்படவே தேவையில்லை. தாய் வந்து எப்படி ஏந்தி கொண்டிருக்கிறாள்? தன்னுடைய மார்போட அணைத்து ஏந்தி கொண்டு இருக்கிறாள். அந்த குழந்தைய தூக்கும் போது அவ்வளோ பத்திரமா தூக்கி ஏந்தி தன்னுடைய மார்போடு அணைத்து கொள்கிறாள். அந்த குழந்தைக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு அணைத்து கொள்கிறாள். அதுபோல கர்த்தர் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போதே அவர் நம்மை ஏந்தி கொண்டிருக்கிறார்.
திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது பதிமூன்றாம் வசனம். நீர் என் உள்ளிந்திரங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். பதினாலு, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். பதினைந்து, நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. பதினாறு, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்கள் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. என்ன சொல்றாரு? என் உள்ளிந்திரங்களை கை கொண்டிருக்கிறீர். யார் கையில ஏந்தி கொண்டிருக்கிறார்? நம்முடைய கருவை கர்த்தர். நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. நம்முடைய எலும்புகள் உருவேற்படுவதை அவருடைய கண்கள் கண்டது. அவருக்கு மறைவா எதுவுமே நடக்கல. நம்ம உருவானது அவருக்கு மறைவா எதுவுமே நடக்கல. வெளியில இருக்கிறவங்களுக்கு அது மறைவா இருக்கலாம், ஆனா நம்மளுடைய உறுப்பு ஒவ்வொன்றும் உருவாகும் போதே கர்த்தர் அந்த கையில தம்முடைய கரங்கள்ல ஏந்தி கொண்டு அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ரசித்து ரசித்து அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொரு உறுப்பும் உருவாக்கப்படும் போதும் அவர் நம்மை அவ்வளவாய் ரசித்து உருவாக்கி இருக்கிறார். ஏன்னா அவர் நம்மை அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் உருவாக்கி இருக்கிறபடியினால தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போதே அவர் தம்முடைய கைகளில் ஏந்தி கொண்டு ஒவ்வொரு உறுப்பும் கையும் காலும் கண்ணும் உருவாகும் போது அவருடைய கண்களுக்கு மறைவா இல்லாமல் ஒவ்வொன்றையும் அவர் நேர்த்தியாய் பார்த்து பார்த்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஒரு பிள்ளை இந்த பூமிக்கு வந்து பிறக்கணும்னா நிறைய சவால்கள் இருக்கிறது இல்லையா? இன்றைக்கு இருக்கிற அந்த மெடிக்கல் இதுபடி நிறைய போராட்டங்கள் இருக்கிறது. தாய் வந்து பலவீனமா இருந்தா அந்த குழந்தையும் பலவீனமா இருக்கும், அது பிறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே அவர் தெரிந்து கொண்டபடியினாலே அந்த கருவை அவர் ஏந்தி கொண்டு இருக்கிறார். நமக்கு எந்த சேதமும் வராதபடிக்கு நீங்க எல்லா யாரை வேணா கேட்டு பாருங்க, அந்த கருவிலிருந்து வெளிப்படுவதற்கு முன்னதாக அவ்வளோ போராட்டங்கள் இருந்திருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. உங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டீங்கன்னா அதோட பாடுகள் என்ன, அந்த போராட்டங்கள் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தைய வெளியில வர விடாம, இந்த உலகத்தை பார்க்க விடாம ஏதாவது செஞ்சிடணும்னு பிசாசானவன் எண்ணிக்கொண்டு இருப்பான். ஆனால் கர்த்தரோ நம்மை அவ் நம்முடைய கருவை அவர் கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறார். அவ எவ்வளோ அழகா நேர்த்தியா ஒவ்வொன்றத்தையும் பார்த்து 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 உருவாக்கி அழகாய் நம்ம இந்த உலகத்திற்கு கொண்டு வருகிறார். ஏன்னா அவருக்கு தெரியும், இது என்னுடைய பிள்ளை, இது என்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக பிறக்க போகிற பிள்ளை, அதனால இதை என் கைகளில் ஏந்தி கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளைக்கு கையும் காலும் கண்ணும் காது மூக்கு எல்லாவற்றையும் நான் நல்லா உருவாக்கி அற்புத விதமா உருவாக்கி என்னை போல உருவாக்கி என்னுடைய மகிமைக்காய் இந்த பூமியில வைக்க போகிறேன். இவன் என்னுடைய நாமத்தை உலகெங்கும் போய் பிரசித்தப்படுத்துவான், இவன் என்னுடைய நாமத்தை எல்லாருக்கும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் தன்னுடைய கரங்களிலே ஏந்தி கொண்டு பாசமாய் அன்பாய் அவருடைய அரவணைப்பில வைத்து நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நம்மளுடைய இன்றைக்கு நம்ம யோசிக்கலாம், நான் என்ன இப்படி இருக்கிறேனே, என் கை இப்படி இருக்கு, என் கால் இப்படி இருக்குன்னு ஆயிரம் குறைகள் உங்களுடைய உறுப்புகளை குறித்தும் உங்களுடைய தோற்றத்தை குறித்தும் நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனா அதெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க, உங்களுடைய கருவில கர்த்தர் அதை தாங்கி அதை தம்முடைய கைகளில ஏந்தி உங்கள் தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் போதே அவர் தம்முடைய கைகளில் ஏந்தி கொண்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு அந்த அவயங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்முடைய எலும்புகளை அவர் உருவாக்கி இருக்கிறார், அதற்காக அவருக்கு நன்றி செலுத்தணும். என்னுடைய கருவை உம்முடைய கண்கள் கண்டதே, அவைகளை உம்முடைய கரங்களில் நீர் ஏந்தி இருக்கிறீரே, ஏந்தி என்னை அழகாய் இந்த பூமிக்கு கொண்டு வந்திருக்கிறீரேன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்ம நன்றி செலுத்தணும்னா ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் செலுத்த வேண்டி இருக்கிறது இல்லையா? அப்போனா ஃபர்ஸ்ட் எங்க நன்றி சொல்லணும்? தாயின் வயிற்றில் உருவாகும் போதே அவர் நம்ம ஏந்தி கொண்டிருந்தார்ல, அந்த ஒரு நல்ல ஈவுக்காய் நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்தணும். நம்ம ஏந்தி கொண்டு அவர் இந்த பூமிக்கு அழகாய் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.